வைக்கணும் வைக்கணும். சைலன்ஸ். யாரோ போன் பண்றாங்க. இரு. யாரு கேளு.
ஹலோ
ஹலோ,
ஹலோ,
யாரு விக்கிங்களா?
ஆமாங்க, நான் தாங்க.
கலை கலைதேவி நாடகம் பண்ற காமெடி நடிகர்களா சார்? விக்கி,
ஏய், நான் தாங்க, நான் தாங்க.
நான் செங்கல்பட்டுலேருந்து கலை பேசுகிறேங்க.
நீங்க சென்னையில ஏன் போடுறீங்க? செங்கல்பட்டு கலை பேசுறீங்களா?
நான் உருவிடாத சேனல்லேருந்து பேசுகிறேங்க.
என்னைக்கு தான் நீங்க ஊருக்கு
உங்களால ஒரு முக்கியமான தகவல் சேகரிக்கணும்.
என்ன சார் கலை சார் சொல்லுங்க.
ஒரு முக்கியமான விஷயம்.
என்னங்க இருங்க, கல்யாணத்தை முடிச்சுட்டு வரேன்.
எங்க கேள்விப்பட்டது உண்மையாங்க?
என்ன என்னங்க
எங்க தெளிவா தெளிவா எனக்கு பதில் சொல்லுங்க.
நீங்க தெளிவா கேட்கறீங்க.
காலையில ஆறு மணி தலைப்பு செய்து அதை போடணும்.
தலைப்பு செய்தியா ஆறு மணிக்கு போறீங்களா?
ஆமா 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 ஆமா.
அப்படின்னா கேட்க போறீங்க?
ஆ சார் விக்கி சார், ஆமா நான் கேள்விப்பட்டது உண்மையா?
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. என்னங்க ஐயா?
ஒன்னும் இல்லை, ஐயரு உங்க அம்மால வச்சு தலைமை உண்மையா?
இருபதாயிரம் போன வர எங்க அம்மா பத்தினிடா. டேய் டேய், இதுக்குள்ள டிவி கேசட்டுக்கு அவன் போட்டு மாப்பிள்ள வரார். யாரும் மொழி ஆகாதீங்க. வரவங்கெல்லாம் வெடி வெடி பாக்கெட் எழுதிட்டு போங்க.
மாப்பிள மாப்பிள, என்ன என்ன வெக்கமா? கல்யாணத்துக்கு அப்படிதான் இருக்கும். கல்யாணம் கல்யாணத்துல அப்படிதான் இருக்கும். சிரி மாப்பிள, சிரி மாப்பிள.
என்ன நீ தான் கல்யாணம் பண்ணி வை அண்ணா என்னன்னு கேட்டா இன்னும் கம் நீ தான் ஏன்னா ஒரு ஊரா வரேனா கல்யாணம் பண்ணி வை, நானும் ஒரு ஊரா வந்து கேட்டேன். இந்த மேடையில முடிச்சிடறப்பான்னு சொன்னா இல்லையா? இந்த நீ எதுவும் பயப்படாத, நீ எதுவும் இருட்டில தான் முதல் ராத்திரியா நடக்க ஒன்றும் தெரியாது உனக்கு. நான் நான் சொல்ற மாதிரி கேளு, கண்ணை முடிக்கும். என்னடா தாலி காட்டுற மீதி நம்ம பார்த்துக்கலாம்.
ஏய் ஏய் சிரிடா.
ஏங்க எல்லா கல்யாணத்தும் பொண்ணு வைக்கப்பட்டு தான் பார்த்துக்கிறேன். மாப்பிள்ளை ரொம்ப வெக்கப்படுறாரு.
ஏய் அவன் லவ் பண்றான் போல இருக்குப்பா, அதான் அந்த பொண்ணு வேணான்றான். என்னடா கோட்டர் வேணுமாமா?
என்னப்பா கல்யாணம் ஓணுமா வேணாவா?
அப்பனா ஓணுன்றான் போல இருக்குது. அப்பனா கல்யாணம் ஓணும்.
எல்லாரும் போட்டாவும் எடுத்து கொடுத்து போன் நம்பர் கொடுத்துட்டு தூங்க விட மாட்டான்மா, தூங்க விட மாட்டான்.
மாப்பிள்ளை யார்? யார் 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 மாப்பிள்ளை?
ஏய் ஏந்திரா.
டேய் ஓய் ஓயிரா ஓயிரா ஓய்.
மாப்பிள்ளை வேற.
மாப்பிள வர்றார் மாப்பிள வர்றார் மாட்டு வண்டியிலே, மாப்பிள பத்த அப்பா வரார் சாரக வண்டியிலே, பொண்ணை பத்த அப்பா வந்தார் பொட்ட வண்டியிலே, பொட்டி வண்டியிலே காட்ட வண்டியிலே நடந்து வர்றாரா இவர் எங்க கருப்பசாமி.
டேய் டேய் என்னடா பேண்ட் எல்லாம் உங்கிற மாப்பிள்ளை? மாப்பிள்ளை என்னடா இது மாப்பிள்ளை?
ஐயா, என்னையா கோலம் இது?
பையன் புடிச்சிட்டு வந்துக்கிறாங்க.
ஏந்திரா ஏந்திரா. அதான பார்த்தேன்.
ஐயா, தவறா நினைக்க வேண்டாம்
சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி.
ஒன்னு இல்லையா, ஒன்னு இல்லையா,
ஐயா.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி.
ஒன்னு இல்லையா.
ஐயா, என் மகன் அயல்நாட்டிலிருந்து ஒரு வார பயணம், உன்னல உறங்கல ஓய்வு எடுக்கல, சற்று உடல் அயற்சி
வாய் ஐயா
அயற்சி தானே, வேற எதுவும் இல்லையே
சொக்க தங்கமையா என் மகன் தங்கம்.
ஐயா ஏரோப்ளான்ல வந்தாருங்க. இந்த ஏரோப்ளைன் வெடிக்கல, ஒருத்தர் மட்டும் போயிட்டாரு, அதை இவர் தான்.
சாமி. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
ஐயா, ஐயா, புகழ்த்தவங்க நேரம் நெருங்கிட்டு போல தாலி கட்ட அப்புறம் பேசுறேன்.
தாலி தாலி கட்ட ஐயர் வேணுங்க.
இருங்கடா இருங்கடா.
அது அவர்
தாலி கட்டியா உனக்கு?
ஐயரு கதையை கேட்காதடா. என்னாச்சு? கல்யாணத்துக்கு வரப்ப கழுத்தாத்து தீர்த்து மரவையிலே தந்துட்டாருடா.
என்ன ஐயோ ஐயா சாமி?
ஏண்டா அட தாலியாருக்கு தனி கல்யாண மண்டபத்திலேம்மா ஐயோ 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 ஐயோன்னு கத்துவாங்க. கல்யாணமா இல்ல கர்மா தர்மா?
சரி, அவசரம் அவசரம் அவசரம், நிதானமா சொல்றேன், நிதானமா சொல்றேன்.
தட்டு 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 கொஞ்சம் தட்டு. எஜமா.
ஆ? என்ன என்னாச்சு?
மைக்கு மைக்கு
ஐயோ ஐயோ எஜமா எஜமா
என்னடா என்னடா? ஆ?
தண்ணி வை, தண்ணி வை.
பொறுமை பொறுமை பொறுமை.
எஜமா எஜமா ஐயரு
ஆ சொல்றா.
சாமி,
செத்துட்டாரா எஜமா?
ஆ ஆ ஆ.
ஐயரு
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி.
எத்தாடா அந்த கத்திய. உண்மை தெரியாததான் மூடி மறைக்கிற மாதிரி நீ வேற உண்மை தெரியாத.
டேய், ஐயர் ஐயர் செத்துட்டாரடா, ஐயர் செத்துட்டாரடா.
ஐயரா ஐயோ,
செத்துட்டாருடா.
யோ யோ யோ, யார் யாது? யார் யாது? எதுக்குப்பா சிரிக்கிற?
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும். சும்மா தெருவுல போக சொல்ல வர சொல்லலாம் கேட்டுக்கிறான். எப்படியா பையன் செத்துட்டாதான் தெம்பா சிரிச்சுக்கிறான்.
டேய் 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 டேய், ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன். கணக்கே தெரியலையே.
அது என்ன கேஜி ஆகும்?
ஏய், மயிரை எடுத்துருவாங்க, செங்கல்பட்டு போக மாட்டேன்.
எப்பா நீ ஐம்பதாயிரம் வாங்கி போய் தலை போட்டுக்கிறிய, அது நடக்குன்ற
ஆ ஏய் ஏண்டா டேய்,
குழு குழுவாங்க, அது குழு நில்லுவாங்க.
அன்பு, டேய் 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 டேய்
புறம்போக்குல போர்டு போட்டு போலீஸ் ஸ்டேஷன் நடந்து கிடக்குறான் அவன். அவன் ஏன் எது என்ன ரெடியா வந்து நிக்கிறான்டா.
ஏய்,
டேய் அன்பு, கல்யாணம்
ஐயா, ஐயர் இல்லாத எப்படி ஐயா கல்யாணம் நடக்குது?
தப்பா நினைக்காதீங்க, உனக்கு ஒரு உண்மை தெரியணுமே.
ஆ, உண்மை தெரிஞ்சாகணும் ஐயா.
ஓ ஐயா, திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.
பயிருங்க
இரு மனமும் ஒரு மனமாக சேர வேண்டும்.
உண்மைதாங்க.
அந்த வேதம் ஓத வேண்டும்.
ஆமாங்க.
ஐயர் இல்லாத கல்யாணம் நடக்காது.
ஓ, ஐயர் கிடைக்கலையே.
எப்படிங்க நடக்கிறது?
பெரிய இடத்து கல்யாணம் வேற, கல்யாணத்தை தள்ளி போட முடியாது.
ஆமா,
சாப்பாடுலாம் வேற வச்சு வேஸ்டா போடும். தப்பா நினைக்கலன்னா
தவறா சொல்ல மாட்டீங்கன்னு தெரியும்.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
அது எப்படி தெரியும்? அது எப்படி ஐயர் மந்திரம் உனக்கு தெரியும்?
தப்பா எண்ணாதீங்க. நாங்க குழந்தையா இருக்க சொல்ல எங்க அப்பா செத்துட்டாரு.
ஐயோ அண்ணவா அண்ணவா, அழாதப்பா அழாதப்பா, மனசு தாங்கலப்பா.
கல்யாண மண்டபத்துல அழக்கூடாதுன்னு எவ்வளவு கும்பிரிக்க.
அழாதப்பா அழாதப்பா அழாதப்பா. ஐயோ நானே நானே உன் சோகத்தை கலாச்சிட்டுனே. அழாதப்பா.
எங்க அப்பா செத்து நீ ஏன் அதை கேக்குற? எங்க அப்பா எங்க அப்பா செத்துட்டாருங்க. நாங்க சின்ன குழந்தைங்க.
பாவம்,
எங்க அம்மா எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. எங்க அம்மாவுக்கு எங்க வேலை?
ஐயோ, டேய், அழாத.
எங்க வேலை கிடைக்கலையா?
நீ ஏங்க சிரிக்கிறீங்க? எங்க அம்மா கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்கங்க. நான் குழந்தையா இருக்கும் பொழுது எங்க அம்மா ஐயர் வீட்டுல எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
இருப்பா இருப்பா. சாமி
ஏய் உக்கால போய் சத்தமே பேசுறா.
சாமி, வயிற்றுல ஏதோ உளர்றேன். உங்களெல்லாம் வளர்க்கறதுக்காக ஐயர் வீட்டுல உங்க அம்மா வேலை பார்த்தாங்க.
ஆமாங்க, ஐயர் வீட்டுல எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
ஐயோ வேலை பார்த்தாங்கய்யா.
என்ன நான் என்ன சொல்றேன், அவர் என்ன சொல்றேன்? கரெக்டா தானே சொல்றேன்.
ஐயோ ஐயர் வீட்டுல உங்க அம்மா வேலை பார்த்தாங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே.
ஏய் சார் கை
அவருக்கே தெரியுது பார்.
ஐயா, அப்ப ஐயர் போக சொல்ல வர சொல்ல கூடவே கட்ட பேக எடுத்து போவேன்.
ஆ ஆ ஓஹோ, எது
அப்ப ஐயர் சொல்ற மந்திரத்தெல்லாம் நான் கத்துக்கினேன் ஐயா.
எது கட்டமை கத்து போற?
பச்சரிசி இந்த பதார்த்தத்தெல்லாம் வாரியாரம்.
அடடே, அவருக்கு உண்டான பொருளை எடுத்துன்னு வரத்துக்கு.
ஆமாங்க, ஐயர் நடக்க முடியாது, இந்த பொறுத்திருப்பாரு.
ஆ ஆ
அவர் நவுந்து நவுந்துன்னு போவாரு முன்னாடியே.
கூட போற ஆளே இவ்வளவு மெலிசா இருக்கு சொல்ல, அவர் எவ்வளவு மெலிசா இருந்திருப்பார்.
அதாங்க உனக்கு ஒரு உண்மை தெரியணுமே,
எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி.
அதனால ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
அதான் எப்படி தெரியும்னு கேட்டேன்.
இதான் எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
ஆ அப்பா, இப்பதாயா எனக்கு மூளை பொறி தட்டுது. இப்பதான் எனக்கு ஆயிரமா சந்தேகம். அந்த உண்மை தெரிய போகுது. ஐயரே, உங்க அம்மால வச்சிருந்தாரா?
பல்லு கொட்டி போடும். வேலாயுதா இதுக்கு தான் ரோஜா கம்பெனி இட்டாந்தனா இங்க சொல்றதுக்கு தான் ஐயராடா எங்க அம்மாவை வச்சிருந்தாரு.
இருப்பா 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 இருப்பா.
ஒரு மணி நேரமா வேனை நிறுத்தியாச்சு. ஒரு மணி நேரமா வேனை நிறுத்தி ஏத்தார, ஒன்றரை மணி நேரமா வீட்டுக்கு போயினார. சொட்டு சொட்டுன்னு நான் நிறுத்தி விட்டாவ என்னடா பின்னாடி முட்டி நடக்கிறேன்?
விக்கண்ணா, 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 விக்கண்ணா,
எப்படியா சொல்றாங்க? யோ கூத்த அறுத்துருவான்.
விக்கண்ணா, என்ன கத்திங்க?
அவன் எப்ப
ஏய் விக்கண்ணா, உன் கூடவே சுத்திங்கிற என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியாண்ணா?
என்ன கதை?
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போறோம் ஒன்னா வரோம்.
எல்லாம் ஒன்னாதான் போறோம்னா என்ன கதைப்பா?
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியா? ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாரு அண்ணா.
நான் நாளைக்கு அந்த பையன் என்ன வைப்பானா?
அடப்பாவி, என்ன பெ நான் பெற்றெடுத்த பிள்ளை விட உன் மீது பாசத்தை வைத்து பாசமா வளர்த்துறேடா.
சிரிக்காத சொல்லு. நீ என்ன கேட்க போறா?
என்ன ஏமாத்திட்டேடா.
என்ன கதை?
டேய் உண்மையாடா? ஐயா,
என்ன கதையா? நீ என்ன கதை சொல்லலாம்? என்ன என்ன சொல்லி பாரு, என்ன கதை சொல்லலாம்?
நான் கேள்விப்பட்டது உண்மையா?
என்ன என்ன பட்ட சொல்லு.
ஆமா ஐயரே, அம்மா வச்சிருந்தாங்க.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
உன் அம்மா கொடுத்தா மீன் விற்கிறவனை வச்சு தானே. இவ்வளோ ஜனம் நானா கிராசா? நானு நாளைக்கு எவனா பொண்ணு கொடுப்பானா எனக்கு? யாரியா ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா பத்தினி, எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருந்தாங்க.
வா டேய்
இருக்கிறான் பாரு. அவன் பொண்டாட்டி யார் வச்சிருந்தாங்க சொல்றா?
யாரு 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 யாரா?
சரி வேற சொல்லு. கிளர்க்கு கிளர்க்கு வச்சுக்கிறாருமா அவன்.
அப்பா அப்ப இப்ப வீடு கட்டுறது கிழக்கு போட்ட வீடு தானா?
அவன் சத்துணவு டீச்சர் வச்சுக்கிறான். அங்க போற பில்லு தான் அந்த வீடு ஏறிங்க மேல. அப்ப நான் மந்திரம் சொன்னாங்களா?
ஐயா, யாரையாவது யார் வச்சு போட்டோம், கல்யாணம் தான்.
ஐயரே
அதனால தான் நான் கொலாசியாகிறேன்.
ஐயரே ஐயரே பாருங்க ஐயரே.
சீக்கிரம் சீக்கிரம்
எட்டிக்கோ எட்டிக்கோ எட்டிக்கோ.
சார் சார் எட்டு வாங்க எட்டு வாங்க எட்டு வாங்க.
தர நின்னா தர நின்னா.
அர்ஜுனா அர்ஜுனா பீமா நகுலா சகாதேவா.
ஐயர் சூரியனை எப்படி இது தூக்குறாரு? தப்பா நினைக்காதே, வாயு பகவான் நிக்கல துப்புறா. இவர் நவகிரக பூஜை நடக்குது. அவ ஏன் செத்தா?
அம்மா, கல்யாணம் நடக்கணும், கொஞ்சம் அமைதியா இருக்குமா? கல்யாணம் நடக்கணுமா?
ஐயரே ஐயரே, முதல்ல வந்தாரு அந்த மாப்பிள்ளை தான் சிரிக்கல, இந்த மாப்பிள்ளையா சிரிக்க சொல்லலாம்.
அண்டா
மாப்பிள்ளை சிரி பாப்பா.
பையன் தேவடியா ஞாபகமா வைக்கிறான் போல இருக்குது. வா, நீ சிரிக்கவே தேவையில்ல, அப்படியே உட்காந்துருப்பா.
ஐயரே பூநூலேதா பூநூல் போடணுமா ஐயரே?
நோக்கு தெரியாதா?
என்ன ஐயரே? ஆ அங்க பேர் அவங்களே காத்து துப்புறாங்க.
உங்களால தாண்டா எந்த நிகழ்ச்சிக்கு நான் வரது கிடையாது.
ஐயரே இதுவா போடுவாங்க, இதுவா அங்க பேர் குழந்தை தெரிஞ்சு
பூநூல் எதுல வரும்? எதுல வர? பூ எதுல வரன்னு கேட்கலடா. ஐயர் போடுற பூ நூல் எதுல வரும்?
யாருக்கு தெரியும்?
எதுல?
ஐயரா இவன் தொடர்ந்து பார்த்தா நம்ம தப்பு தப்பா
இந்த கயிறு எதுல இருக்குதா? ஐயா தான்
ஐயரே ஐயரா நீ பாரு ஐயரே.
அவன் மென்டல் மாதிரி பேசுறான். அவருக்கு கேடா உட்கார வேடா, அவர் பேச சொல்லுவாரு கேடா. நாசமா போங்க. வாம், நல்லா நேரா உட்காரு, நேரா உட்காரு. மூச்சு இழுத்து புடி, நல்லா இழு, நல்லா இழு. உனக்கு திதி கொடுத்துட்றேன். என் மோன நல்ல தெம்பா உட்காந்துக்கிறியே. சாப்பிட்டியா? நல்ல பிராண்டா வாங்கி சாப்பிடு, நல்லா இருப்பேன். ஓம் ஆவாதர வேதனாம் அகமான்யம் சுபசூன்யம் ஆவாதர வேதனாம் சமர்ப்பியாமேன் ஆதரமாமாம்.
யோ ஐரே, மந்திரம் சொல்லி அர்ச்சனை எங்க போடுற?
உங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு
ஆ போடு.
பிள்ளைக்கு அப்பா யாரு?
நான் தாங்க.
தலையில கொட்டிக்கிங்கோ. கல்யாணத்துல கலசம் வைப்பாங்க,
ஐயரா அதுவே உனக்கு தெரியாதா?
சரி வைப்பாங்க. அவ்வளோ டிமாண்டாவான கல்யாணமா இது? ஓ இதோ வர வர அத்தை இது
சீக்கிரம் சீக்கிரம் ஐயா, முகூர்த்த நேரம் போயிடுது.
அப்படின்னு சொல்லுவா. நோக்கு தெரியாத சிவடியா பசங்களை வெறுப்பு வச்சிருக்கேன். தலையில கொட்டிக்கோ. விநாயகர் மூத்திரம்.
ஏய் ஏய்
விநாயகர் தோத்திரம்.
வாம் சுக்லாமரதனம் விஷ்ணு சசி சசி வர்ணமாம். சாரதாதி பின்னாடி வர்ணமாம். கோமதியம் முன்னாடி வர்ணமாம். ஜாங்கிரி பீததஸ்தோ. ஓம் ஆவாதன வேதனாம் மாமாம் கிராமமாம் மங்களமாம் அட்வான்ஸாமாம் சுவாஹா.
யோ ஐரே, நீ சொல்ற மந்திரம் எனக்கு புரியலையா?
நோக்கு புரியலையா?
ஆமையா,
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்ற, நோக்கு எதனா புரியுதோ?
நிறைய போயிருக்கையா, நிறைய பேர் சொல்ற புரியலையே.
சூத்த முடிக்கிற சோத்த போட்டு அவரெல்லாம் கத்தாத கண்ணாலே குத்தாத நீ என்ன யான் உச்சி மண்டையிலே சொல்லுங்குது நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கண்ணா.
ஐயரே, இந்த பாட்டு நாங்க போன்ல கேட்டுக்கிறோம் ஐயரே.
அப்ப போன வச்சு முடிக்க முடியாம தெரியாது எங்களுக்கு. ஆஹாஹா ஈ he he ஊ who who A ஹே ஹே ஐ ஓ ஹோ ஹோ அப்பு நக்கு.
ஐயரே, இது இந்த சின்ன பையனுக்கு தெரியும் ஐயரே, அவனுக்கு தெரியும்.
ஆ
என்ன?
ஆத்தா அப்பா இருக்கிறாளா?
ஆ இருக்காங்க ஐயரே.
இன்னும் சாவல?
நான் இரு இருக்காங்கன்ற சாவல என்ன இரு நீ?
உங்க தாத்தா பாட்டி எப்படியா மக்க ஒண்ணுமாக்குதுங்க.
அவங்களும் இருக்காங்க. உங்களுக்கு என்ன ஐயரு வேணா?
என்ன ஒத்த பிராமணனா கொல்லக்கூடாது.
ஓ ஆ ஆ
இது மட்டும் முடிந்தா பேமெண்ட் நோக்க வராது. இது என்ன மாலி அமாவாசை, புதிர் கடன் முடிக்கணும், கொண்டு வாத.
ஆ ஆ ஆமா.
என்ன பண்றதுக்கு வந்து நின்னுங்கிறான்னு. டேய் அழாத, என்ன பார்க்க போறேன்னு தெரியா?
எங்க அப்பா சாம்பல் ஐயரு,
சுடுகாட்டுல இருக்கிற சாம்பலானா கல்யாண மண்டபத்துக்கு எடுத்து தருவாங்க.
திதி கொடுக்கணும் ஐயரு.
கல்யாண மண்டபத்தில் அடாத்தி அப்படியே கூட தீத்தி கொடுப்பாங்க. சரி, யாருன்னா பார்த்தாங்களா?
யாரு பாக்கல ஐயரு?
ஒத்த நாடி புள்ள வேற, யாருன்னா கேட்டா தயிர்னு சொல்லிட்டு நடுவில் வை.
ஆ ஐயரு. ஓ ஆ
சந்தேகப்படுற மாதிரி நடக்காத, முட்டி போடு. ஐயாவுக்கு ஞானஸ்தானம் எடுக்க போறோம். சக்கரை நீ பாடு, சக்கரையே வராது. எல்லாம் பாடுறானுங்களாம்மா.
ஐயோ அப்பா
ஐயோ
அப்பா
உங்க அப்பா உள்ள தாண்டா படுத்துங்கிறான், ஏன்டா கிளம்புறான்? நீ வாங்கறது இல்லாத தேவையா பசங்க என்னையும் சேர்த்து அடிப்பானுங்க. வாய மூடு, வாய மூடு. வாமுண்ட பைத்தியக்கார ஐயரா, நான் அவரை வச்சு பார்த்துக்கிறேன்.
அப்பா அப்பா
வாட்டு ஆ வாட்டு பாரு சொல்லலாம்.
அப்பா
ஏண்டா டேய் நெத்தி எடுத்தா
என்னடா
பன்னீர் காலி அடிச்சுடா. இதெல்லாம் உனக்கு தெரியும் தெரியுமா? திரமமா பாபா பா திரமமா பா ஹோட்டல் சாம்பாரமா கத்திரிக்காய் வேவடியாமா
என்ன என்ன இது ஓடுறீங்களா?
தெரியல எனக்கே தெரியல. நானே போதுங்க வாயில வை.
ஓ என்ன ஐரா
ஆ அவுத்து எட்டாப்பா.
என்னதா?
ஐயர் ஒரு வாட்ட மகரம் இன்னும் அழகா வரான். எப்படியா மவனை வாய மூடுறான்.
அது தெளிவா சொல்ல ஐரா. ஆ
வாங் மோதிர வெள்ள காட்டு நல்லா இருக்கிற. அரகரா அரகரா எப்படியா மவனை.
யோ ஐரே, குழந்தை வாயை மூடி சொல்லிட்டா அவன் எப்படி பேசுவான்?
எல்லா கல்யாணத்துக்கும் வருவான் பழக்குதுமா. கரெக்டா கேள்வி கேட்கறான். உனக்கு நல்லா தெரியுதா? அரகரா அரகரா
அடுகதா ஐயருக்கு பல்லு இல்லாத அதுகரா.
அரகரா. அப்ப
ஐயோ அப்பா அப்பா
ஒப்ப பரப்ப கோயிலாட.
ஐயோ அப்பா ஐயோ
அரகரா ஐயோ ஆடு அரகரா.
அருகரா.
ஆ
ஆ
உங்க தாத்தா பேருனா
ரங்கசாமி கவுண்டர் ஐயரா.
ரங்கசாமி கவுண்டராகிய அரகரா சொல்றா.
அரகரா
அவரது குமாரன் ஆகிய உங்க அப்பா பேரு.
அரகரா அரகரா.
ஒப்பா பேராடா அரகரா.
ஐயரா நீ தான் அரகரா சொல்ல சொன்ன. ஏய் ஐயோ ஐயரா போயிட்டு போகுது.
ஐயோ அதிகமா பட்டு. உங்க அப்பா பேரு சொல்றா.
என்ன அரகரா தெரியுமா? எங்க அப்பா
எப்படியா மவன உங்க அப்பா பேரு சொல்ற.
எங்க அப்பா பேர் முனுசாமி ஓடியாரு.
உங்க தாத்தா உங்க அப்பா
ரங்கசாமி கவுண்டரு முனுசாமி ஓடியாரு.
மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. உங்க அம்மா பேரு செருப்பால.
மேரி மாதா
பையன் மதமே மாத்திட்டு இருக்கிறாங்க. உன் பேரு நேத்தன்.
சப்பி முகமது சஃபி ஐயரு.
ஓ நீ முஸ்லீம், உங்க அம்மா கிறிஸ்டின், உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
ஆமா ஐயரு. கிறிஸ்டினு ஓடியாரு கவுண்டர் ஐயரு.
இது என்ன கோத்திரம்?
எங்களுக்கே தெரியல ஐயரு.
நான் சொல்ற பாரு கோத்திரத்துக்கு.
ஆ
பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய ஓம் குருவே சாமி குருவே, அடிய ஒரு விண்ணப்ப சொல்றேன் கேளு குருவே. முந்தி பிறந்தவனால் முதல் தெரித்தவனா கேளடா சாம்புவா. ஆன்சு போட்டவனும் பான் புறாக்கு போட்டவனும் குடி குடிப்பவனும் ஊத்தியாராண்ட போறவனும் இவனுங்களை நான் சொர்க்கத்துக்கு அனுப்புடானு. கேளடா ஜாம்புவா. ஆன்சு போடாதவனும் பான் புறாக்கு போடாதவனும் குடி குடிக்காதவனும் போத்திகளாண்ட போகாதவனும் ஒன்பதுகளை வச்சுக்கிற கம்பெனி செய்யாதவனும் போடுற ரயில மாட்டிக்கிற சாவிடாண்டா. நாடிய கதவை தர அச்சந்திர வழிவிடு.
டன் டன் டன்.